பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தாருக்கும் அதே தாக்கல நீயே எச்சி ஒழுகி தெரியாத நீ அங்க வெறும் ஒட்டகையிலே நின்றுக்கிட்டு வா, மாடு வருது, மாடு காலையில இறங்குன்னு சொல்லி வடமாடு போகுது.
வண்டி வண்டி எல்லாம் ஓட
இந்த மாடு நான் தான் அடைய முடியும், நீ அடைய முடியாது. நீ கத்திக்கிட்டே தெரியல மாடு அடையிற.
மகேந்திர பூபதியும் பப்புன்னு போட்டு டான்ஸ கட்டி பிடிச்ச வந்துட்டானே.
கட்டிய பிடிச்சிருந்தா கட்டிய என்ன சொன்ன?
பொன்னாடை
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் அவரவர் கைவேதி கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு நல்லா தப்பு, நல்லா தப்பு, நல்லா தப்பு, நல்லா தப்பு.
கால் கிலோ சப்போட்டா, கால் கிலோ சப்போட்டா,
25 ரூபா தரேன், 25 ரூபா தரேன், 2000 ரூபா, 50 ரூபா.
அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா.
ஒரு கிலோ கூட தப்பு, ஒரு வட்டம் கூட தப்பு, ஒரு கிலோ கூட தப்பு.
இருக்கு பையன், நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி. நானும் என்ன பாக்குறேன்,
சத்தமா பேசியா?
நானும் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டேன்.
ஏன் மூலமா?
வீடு எங்க உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க சாமானுக்கு ஒரு வீடு கும்பிடு போடுறேன். இனிமே அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்கவுங்க வந்துடுவாங்க.
அவங்க ஒரு டயத்துக்கு அவங்க வந்துருவாங்க. ஆமா,
சும்மா பேசுறது மருதமணி ஒன்னே வச்சுட்டே போட்ட வருதுன்னு சொல்றதுனால நான் சந்தோஷம் படவும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க மருதமணி உன்னை ராதாகிருஷ்ணன் ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்றதுல அதுல நான் வருத்தப்படவும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிக்க விடுங்க. எங்களோட நட்பு நீடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க பிரிச்சு விட்டுறாதீங்க. ரொம்ப உங்க எங்க மேல பாசம் வச்சிருக்கு, உங்க மேல ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நான் கும்பிடுறேன். இது இன்னையோட விட்டுருங்க. நானும் வீடு நான் நானும் நடிக்கிறேன், இதுவே தினமும் நான் வந்து சொல்றேன். எனக்கு நீங்க சொன்னோன்னு எனக்கு மனசு அங்க சங்கடமா இருக்கு.
ஏய் ஏங்க
அவன் மனசு எவ்வளவு சங்கடம் போடும், சங்கடப்படுத்தாதீங்க. உங்க எங்க மேல வச்சிருக்க அன்புக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
உங்களுக்கு மட்டும் பேசுறீங்க, என்னையும் பேச மாட்டேங்கிறீங்க. நான் உங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கேன்னு எல்லாம் பேசுறாங்க. பாதெல்லாம்
அது உண்மைதானே?
என்ன சொல்றேன்?
ஏழை என் குடும்பத்தை இப்படி
கட்டின் கட்டின் கேமரா.
ஐயோ ஐயோ அப்பா, நான் என்ன
இப்ப யாரு வச்சு ஆடுறா?
உன்னை நாடகத்துல வச்சு ஆடுறான்.
இந்த
அப்படி ஒவ்வொரு ஒப்பளையா வச்சிருந்தோம்னா ரெண்டு பேரும் போய் கெடா மத்த வேண்டியதான்.
அப்படி சொல்லி சொல்ல போட்டு முண்டை. ஐயோ என் குடும்பத்துல கும்மி அடிச்சுக்கூடாது.
அப்படியே யூடியூப்ல போறாருன்னா நான் தேவையா வச்சிருக்கேன்னு போடுங்க. இவனை போய் வளைய விட்டுருங்க.
அவ்வளவுதான்.
அந்த பெருமை எனக்கு மட்டும் சேரட்டும். தப்பு
கண்டிப்பா அநியாயமா ஒரு கொலை பண்ணி.
ஏய், அவன் சொல்றது உண்மைதான். ஊரு கோயில் மாடு இந்த ஐயனார் மாடு இருந்துச்சுன்னு வைவேன், யார் வீட்டு ஊரத்தனையும் குடிக்கலாம், யார் வீட்டு வெள்ளாமையில மேலாம் சாமி மாட்டை தொட்டு கும்பிட்டு போயிடுவாங்க.
ஏன்னா அந்த மாட்டுனால அந்த மாட்டுனால
அதுதான் இவன். நான் லோன் வாங்குற மாடு இருந்தா காது ஊத்திருக்குவார், லோன் வாங்கிட்டேன்.
ஏய் நானும் தான் காது குத்திருக்கேன்.
என் பொண்டாட்டிக்கே அனுப்பி விடுறாங்க. நான் வெண்ண வாங்க அவங்க.
இது ஐயனார் கோயில் மாடு. இந்த வைக்கப்படும் நெல்லு கதலையுமே எந்த டங்கு டக்கு.
சீரான செம்பக்காரு செம்பக்காரு. என்னடா தூண்டி முழு மாதிரி தொங்க போட்டாங்க.
இந்த வேலைதான் நீ பார்க்கணும்.
அப்ப அப்ப டேபிள் வந்து உட்கார்.
ஹலோ, அப்படி தொங்குச்சுன்னா நீ நிமிர வைக்கணும்.
Hello hello hello.
அதான் உன்னுடைய வேலை.
அதுவே உன்னுடைய வேலை. கையில படுத்த வேற ஜெயப்பிரியா, நீ தொழில சுத்தம். ஜெயப்பிரியா பொங்கணும்னு கையில கொடுத்தவர் அதுதான் உன்னோட தொழில் சுத்தமே அதுதான்.
தம்பி நீங்க ஒரு காப்போடு போட்டு பாருங்க. விதிமாட்டாங்க. சீரான என் செம்பகமே செம்பகமே பாலியல் வன்கொடுமை.
மாமா பாயல் பலாத்காரம் பண்ணிட்டாரு.
ஆமா, பாலக்கார தண்ணி சிவன் வித்துட்டு வா. அது என்ன ஒரே புடுங்க புடின்னு சொல்லிட்டாரு.
இப்ப பக்கத்துல வந்து நான் ஊன்னாரு ஊன்னாரு. ஏன் மாமே மதுரை வீரே.
ஊன்னாரா? அல்ல மயிர புடுங்கன்னு சொல்றேன். என்ன புடுங்கிட்டா நீ? உன்னை அச்சு கொலையாம மாதிரி கொண்டையே நான் அப்படியே இருக்கேன்.
மானே ஒளி
மாமா ரொம்ப கெட்டிக்க.
வாங்க ஊம் தள்ளினாரு. யாரு கட்டிக்க
அவன் என்ன
அவன் வண்டி ஓட்டி சுத்தம் பண்ண பாக்குறியா இடத்த? ஏ ஜெயபிரியா, ஏ ஜனப்பிரியா,
என்னையா மருதமணி? ஏய் செனப்பிரியான்னு சொல்லாத, செனப்பிரியான்னு சொல்லாத.
குத்துறானே. குத்த மாட்டேன், நம்மளுக்கு ஏன் கெட்டு போச்சு. பாக்கு வந்தாலும் மாட்டணும் ஜெயபிரியா. தக்கத்த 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 தக்கத்த
என்ன நீங்க உழுதுட்டாலும்
அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து.
அர்ச்சனை பத்துன்னு வராது.
ஆச்சரிய பத்தி இடியா பத்தி. ஏண்டா நீ சொல்லி கொடுத்தா நான் கூப்பிட்டு வந்திருப்ப.
ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, நான் போய் துணியை சரி பண்ணேன்.
நீ எங்க இங்க தறி பண்ணிட்டு போ, அங்க போய் என்ன தறி பண்ற?
அண்ணே புரியுதுண்ணே. என்னடா
ஏண்டா சுத்துறது கூட என்கிட்ட குத்துறது வந்து ஓட குத்துவாளா?
ஆயிரம் தான் உளுந்தி அரிசியை ஊற போட்டா ஆட்டுறது கிரேண்டு தானே.
ஆட்டு ஆட்டு அங்கிருந்து சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்க.
மிஸ்டர் கத்திக்கம்பு முண்டை மாடு போடுறோம் இங்க வாங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பொம்பளை போயிட்டேன்.
போயிட்டு போறா, வா நம்ம ரெண்டு பேரும் குத்துவோம்.
பொடி நடையா போறவளே பொறுத்துமா நானும் வரேன்.
ஏன் அவர் ஆடி வராரு, பக்கத்துல வந்து மறந்து போயிறாரு. ஏன்
அவ்வளவுதான். அங்க வந்தோடனே வேலை செய்யாம போயிருது.
என்ன வேலை செய்ய மாட்டேங்குது?
வேலை செய்ய முடியுது பாக்குறேன்.
சரி பிரியா, இங்கே என் அருகில் வா. இன்றோ வர்ற நேரம். இந்த உலகத்துல நீ எங்க போனாலும் உனக்கு நான் என்னையா இருப்பேன். ஜெயா என்ன
என் மேல வச்சிருக்கோம்.
தம்பி என்ன மூக்க கிளச்சி விட்டு ஆரம்பிச்சு விடுவேன். நீ வா.
நீ போ போ போ.
காலம் பூரா உனக்கு நான் காலடியிலே கிடப்பேன்.
ஆடவர் மம்மி. யா ம் ம் தா ம்.
வசனம் தெரியலன்னா பேண்டேஜ் ஓட்டுறார். செய்யா, உன் மண்டைக்குள்ள நான் கிடப்பேன்.
மண்டைக்குள்ள கிடப்பேன்னா பேனா கிடக்கு. அவன் மண்டைக்குள்ள கிடந்தான்னா என்ன?
வாடா, நீ வாடா. உனக்கு நான் எப்பயுமே பின்னாடியே இருப்பேன்.
ஐயோ அதிகம் பிடித்தவனே, அவன் பின்னாடி இருந்தா நான் எப்பயுமே முன்னாடியே இருப்பேன்.
நான் காலுக்கிட்ட எத்துவேன்.
நான் புடிச்சு வகை விட்டுருவேன்.
நான் உன்னை மோந்து வாக்கவா?
கையை மோந்து அப்பயே பீவாதமா அடிக்க வச்சு இறக்கண்டா. ஜி
நீ தீச்சட்டி எடுக்கும் போது நான் உனக்கு ட்ரம் சட்டா வருவேன்.
தம் சட்டான்னா அதை குச்சி வச்சுக்கிட்டு நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். டம்மு டம்மு டும்.
நான் குச்சியை முடிச்சு விடுவேன். எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? I love you sir. போய் பாய். ஹலோ ஹலோ ஹலோ, எங்கடா இங்க இருந்த பெட்டிக்காரங்களை காணா? செய்யா இங்க வா. இடியப்பம் டூ வீலர்ல போறவங்க இரவு நேரத்துல பார்த்து பாதுகாப்பா மெதுவா போங்க. அன்பு உறவுகளே, மெதுவா போயிட்டு வாங்க. நன்றி அண்ணன், எல்லாத்துக்கும் நன்றி. அண்ணன் தம்பிகளா நன்றி. யானை கதை அப்புறமேல சொல்றேன். ஏற்கனவே யானையை தாண்டா இருக்கு. யானை கதையா? என்னாச்சு? Okay bro. ஆமா, எங்க
ஆனக்கதை ஆனக்கதைன்னா போனீங்கன்னா யார் கேட்கறது அந்த ஆனக்கதைய? சேப்பிரியாதான் யானை, நான் தான் எலியா.
அது என்ன பண்ண?
கிச்சு கிச்சு பண்ணேன்.
அது என்ன சொன்னுச்சு?
அது அப்படியா மெதுவா செய்ய சொல்லிச்சு.
அது அப்படி கிடையாது. ஒரு
இங்கிட்டு வா ஆனை.
யானை சிவகங்கை பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு.
ஏ ஆனை.
அப்ப அந்த சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க டீ கடையில போண்டாவை திருடி திருடி திங்கிற ஒரு எலி, ஏ இருங்கடா, அந்த யானைகிட்ட போய் மெதுவா சொல்லியிருக்கு, உன்னை ஒரு நாளைக்கு நான் டொங்காசு போடணும். அப்ப யானை சொல்லியிருக்கு, பப்ளிக்ல பண்ணீங்கன்னா நாளைக்கு எல்லாரும் வந்துருவாங்க, தென்னந்தோப்புக்கு வா, அங்க வச்சு அடிச்சுக்கிறோம்ட்டு. சரணு எலி ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் எல்லாம் போட்டு தென்னந்தோப்புல போய் யானை நிக்குது. அதை சுத்தி சுத்தி பார்த்து அந்த கப்ளிங்க கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சு மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு இளநீ தலையில வந்துருக்கு. அந்த யானை ஆன் இருக்கு. இந்த எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வ. கண்ணுல பால ஏதாச்சும் மழை வருதா? கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிடம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்த தேனே தேனே அடி ரஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா ஏன் கண்ணையா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிணைறாங்க ஐயா. பூத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்று சுதிகிறது அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சார எடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணத்தீர பாரு என்ன முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான் உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடேறு மெதுவாகத்தான் இப்ப கூட்டம் குறையும் பொதுவாகத்தான். கண்ணுல பால்
கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்.
ஏலே இங்க எவ்வளவு அம்மளையும் குழம்பு நடந்துகிட்டு இருக்கு, கூட்டம் புறம் போகுதுன்னு நான் வேதனையோட பாடிக்கிட்டு இருக்கேன்.
அந்த ஆள் என்னை போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்காப்புல.
நீ இந்த வேர்க்கலையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேடா.
ஏற்கனவையா
வசந்தம் என்றால் பிடிக்கும் என்று சொல்லி அண்ணன் மருதமணி அவர்களுக்கு 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கின்றார்கள்.
நீ வேற அலறி அலறி என்ன
வசந்தம் யாருங்க?
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தான் மாத்தாமலி வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும் அத தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தலையும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் என்ன நீ ஒட்டணும் ஒட்டணும் ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி ஜெயபுரியாவுக்குத்தான். கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம் வேற ஊட வர்ண மட்டும் இருந்துட்டு இருக்கு. சோ கிரு கண்டாலுமே உன் காதல சொல்லுதா.
உங்களை பார்த்து எனக்கு வந்துருச்சு சொல்லவா? காதலி வைபோகமே
காதல் வைபோகமே
நானும் நானே நானே ஒரு கோலமானாய் ஆனந்த காதல் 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 வைபோகமே காதல் ஊர்வலமா ஓடி காலம் தாலாட்டு பாட மகிழம் கொஞ்சம் போல நீயும் என்னை என்னோட கூட.